You can now make online payments to National Aquaculture Development Authority via GovPay.
Prabhakaran, பிரதேச செயலாளர் டெல். கடல் போக்குவரத்து நேர அட்டவணையில் ஒரு மாற்றம். இது பொதுமக்களுக்கு நாங்கள் அறிவிக்க வேண்டியது, முக்கியமாக எங்களை நெடுந்தீவு வாழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். இதுவரை நாட்களும் இறுதியாக செல்லுகின்ற வடதாரகை நெடுந்தாரகை பின்னேரத்தில் மூன்றரை மணிக்கு வழமையாக வெளிக்கிடுகிறது. அப்ப அதிலே ஒரு மாற்றம், அந்த நேரத்திலே ஒரு மாற்றம் என்னன்னு சொன்னால், தற்பொழுது தற்பொழுது காலநிலையில எங்களுடைய மழை காலம் தொடங்கி இருக்கின்றது. ஆஹ் விரைவாக இருட்டுவதனால் பின்னேரத்தில் கடற்படையினர், அந்த படகினை ஆப்ரேட் பண்ணுகின்ற கடற்படையினருக்கு வேண்டுகோளின்படி அவர்கள் கொஞ்சம் ஏர்லியாக குறிகட்டுவானிலிருந்து திரும்பி நெடுந்தீவுக்கு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால நாங்கள் அரை மணித்தியாலம் முன் முன்னராக நெடுந்தீவிலிருந்து இறுதி கப்பல் வெளிக்கிறதுக்குரிய நேரத்தை மாற்றுகின்றோம். ஆகவே இதுவரை காலம் மூன்றரை மணிக்கு வெளிக்கிட்ட கப்பல் இனி மூன்று மணிக்கு புறப்பட்டு, அதே போன்று அங்கிருந்து ஒரு நான்கு அரைக்கு அங்கிருந்து வெளி வெளி நான்கு அரைக்கு குறிகட்டுவானிலிருந்து மீளவும் வெளிக்கிட்டு எங்களுடைய நெடுந்தீவை வந்தடைய இருக்கக்கூடிய நேர அட்டவணையில் ஒரு மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஞாயிற்றுக்கிழமைகளிலே இதுவரை நாட்களும் எங்களுடைய ஒரு படகு சேவையான இந்த நெடுந்தாரகை ஏழு அரை மணிக்கு நெடுந்தீவிலிருந்து தனது சேவையை ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் அந்த நேர அட்டவணையில் அங்கே குறிகட்டுவானில் பெருமளவான மக்கள் காலை நேரத்தில் வந்து பா பார்த்து கொண்டிருப்பதனால் பெரும பார்த்து கொண்டிருப்பதனால் அந்த நேர அட்டவணை இனி வரும் காலங்களிலே எங்களுடைய நெடுந்தீவில் இருந்து ஆறு நாற்பத்தைந்துக்கு இந்த படகு சேவை புறப்படும். ஆகவே இந்த நேர அட்டவணைக்கு அட்டவணையானது வருகின்ற வியாழக்கிழமைகள் வியாழக்கிழமையிலிருந்து, அதாவது பதிமூன்று பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இந்த க நேர அட்டவணை அமுலுக்கு வரும் என்பதனை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.